ஹாய்ங்க, இப்போ வந்து நம்ம வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கொண்டக்கடலை வந்து காலையிலே ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வாழைப்பூ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாழைப்பூ கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இது கூட போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கொண்டக்கடலை இருக்குல்ல, இதை வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி அதில் தட்டிக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கங்க, நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த அரைச்சதை ஃபுல்லாக இதில் தட்டிக்கலாம். தட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் தேவைங்கிறனால உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு இதை நல்லா பரட்டிக்கலாம். இதை இந்த அளவு பரட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் விட்டு இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு நம்ம வடைச்சட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு எடுக்கலாம். அந்த மாதிரி திருப்பிக்கலாம். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கங்க, வடை வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த வடையை எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். வாழைப்பூ வடை ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி வாழைப்பூ வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.